இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களுக்கு ஷர்லி ஸ்டார் ஆஃப் யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். கர்த்தர் இன்றைக்கு கொடுத்த நமக்கு தலைப்பு ஆவியின் பட்டயமாகிய தேவ வசனம். எபேசியர் ஆறு பதினேழாம் அதிகாரம் இப்படி சொல்லுகிறது. ஏன் இந்த தேவ வசனமாகிய பட்டயத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும்? தேவ வசனம் விதைக்கு ஒப்பிட்டு சொல்லுகிறார் இயேசுவானவர். இப்பொழுது தேவன் நம்முடைய குடும்ப பிரச்சனை, பொருளாதார பிரச்சனை, கடன், எவ்வளவு பிரச்சனைகள் நம் வாழ்வில் இருக்கிறது. அதையெல்லாம் எவ்வளவு முடிவுக்கு கொண்டு வரதா ஒரே ஒரு காரியம்தான், கர்த்தர் நமக்கு அருளின தேவ வசனம். அதை கொண்டுதான் நம்ம ஜெயிக்க முடியும். பில்லி சூனியங்கள், மந்திரங்கள், இதெல்லாம் கத் நம் தேவ வசனத்தை உறுதியாய் பற்றி கொண்டு ஜெபித்து மேற்கொண்டு வர முடியும். வேத வசனம் தான் நம்மளுக்கு ஜீவன். எபேசியர் ஆறு ஐந்து இப்படியாக சொல்கிறது, தேவனுடைய நல் வார்த்தையும் இனிவரும் உலகத்தின் தேவன் தேவனுடைய வார்த்தை நல் வார்த்தை என்று சொல்லுகிறது. வேத வசனம், வேத வாக்கியம் தேவனுடைய நல்வார்த்தை என்று சொல்லுகிறது. எபிரேயர் பதினொன்று மூன்று, உலகமெல்லாம் தேவனுடைய வார்த்தையினால் உண்டாக்கப்பட்டது என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ரெண்டு பேதுரு மூன்று ஐந்து, தேவனுடைய வார்த்தையினால் வானங்களும் ஜலத்தில் நின்று தோன்றி ஜலத்தினால் நிலை கொண்டிருக்கிறது பூமியும் உண்டாயின. ஒரே வார்த்தை தான். வார்த்தையில தான் உலகத்துல ஆண்டவர் எல்லா சர்வத்தையும் உண்டாக்குகிறார். தம்முடைய வல்லமையுள்ள வச வசனத்தினால் சகலத்தையும் தாங்குகிறார். எபிரே எபிரே ஒண்ணு மூணு அப்படியாக சொல்லுகிறது. ஆதியாகமத்துல பார்த்தீங்கன்னா அவர் எதையும் தொடலை, தேவன் எதையும் போய் தொட்டு உருவாக்கவில்லை. கர்த்தர் ஒரே வார்த்தையினால் தான் உலகத்தை உண்டாக்கு உண்டாக்குகிறார். அந்த வார்த்தையை நமக்கு வேத வசனமாக கொடுத்திருக்கிறார். ஆகையால் இந்த ஜீவ வார்த்தை ஒன்னு ஒன்னு ஒன்று சொல்லுகிறது. ஜீவ வார்த்தை, ஜீவன் கொடுக்கிற வார்த்தையாக இருக்கிறது. அதுக்கு நம்மளுக்கு ஒரு நோயோ ஒரு வியாதியோ ஏதோ மன கோளாறோ இல்லை க குடும்பத்தை பிரச்சனையோ இல்லை அது ஒரு ஏதாவது ஒரு பிரச்சனை, கடும் பிரச்சனை, போராட்டங்கள் வரும்போது இந்த ஜீவ வார்த்தையை நம்ம உறுதியாக பற்றிக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் பரலோகத்திலேயே சாட்சியிடுகிறவைகள் மூவர், பிதா, வார்த்தை, பரிசுத்த ஆவி என்பவர்களே. ஒன்னு யோவான் ஐந்து ஏழு இப்படியாக பரலோகத்தில சாட்சி இருக்கிறத வார்த்தை, நம்ம படிக்கிற வார்த்தை தான் பரலோகத்திலும் சாட்சி இருக்கிற கர்த்தர் கேட்பார். இந்த வார்த்தையில தேவசனத்தை கேட்பார். தேவசனத்தை கொண்டு நாம் ஜெபிக்க வேண்டும், கிளைம் பண்ண வேண்டும். கர்த்தர் கேட்பார், பரலோகத்தில் கர்த்தர் கேட்பார். ஏனென்றால் தேவவசனம் தேவனுடைய வார்த்தையா இருக்குது. வெளிப்படுத்தின சுவிசேஷம் பத்தொன்பது பதிமூணு, ரத்தத்தில் தோய்க்கப்பட்ட வஸ்திரத்தை தரித்திருந்தார். அவருடைய நாமம் தேவனுடைய வார்த்தை என்பதே. அவர் ஆண்டவருடைய பெயரே தேவனுடைய வார்த்தை. நம்ம யாரை படிக்கிறோம்? இயேசுடைய நாமத்தை, இயேசுவானுடைய நாமத்தை தான் படிக்கிறோம். அவரையே நம்ம உட்கொள்ளுகிறோம். அப்ப நம்ம எவ்வளவு வாஞ்சியா தேவசனத்தை உறுதியா இருக்கணும், எவ்வளவு வசனம் தேவசனத்தை நம்ம மனப்பாடம் பண்ணணும், எவ்வளவு தேவ வசனத்தை நமக்குள் இறக்கணும். ஏனென்றால் அவரே தேவனுடைய ஒரு நாமம், அவர் பெயரே தேவனுடைய வார்த்தை என்று சொல்கிறது. மட்டுமல்ல, இந்த வார்த்தைகளை பேசிக் கொண்டிருக்கையில் அப்போஸ்தலர் பத்து நாற்பத்தி நாலு கேட்டவர் யாவரும் மேலும் பரிசுத்த ஆவியானவர் இறங்கினார். இந்த வார்த்தைகளை பேசிக் கொண்டிருக்கும் போதே பேசிக் கொண்டிருக்கும் போதே ஜெபம் பண்ணும் போது இல்லை, இந்த தேவ வசனங்களை கேட்டுக்கொண்டிருக்கும் போதே அங்க ஆவியானவர் இறங்குகிறார். அப்போஸ்தலர் பத்தாம் அதிகாரம் நாற்பத்தி நாலாம் வசனம் அப்படி சொல்லுகிறது. அப்போஸ்தலர் பதிமூணு இருபத்தி நாலு தேவ வசனம் வளர்ந்து பெருகிற்று. எங்கெங்க தேவ வசனம் வளர்ந்து பெருகிற்றோ அங்கெல்லாம் வல்லமை பெருகும், வல்லமை பெருகும். அப்போஸ்தலர் அப்படியாகத்தான் ஊழியம் செய்தார்கள். ஒவ்வொரு இடத்துலையும் வசனத்தை தான் வளர்த்தாங்க. பிலிப்பியர் ரெண்டு பதினாலு இப்படியாக சொல்லு, ஜீவசனத்தை பிடித்து கொண்டு உலகத்தின் சுடர்களை போல பிரகாசிக்கிறதில். ஜீவசனத்தை பிடிக்கிறதுனா நம்ம வேதத்தை இறக்குறத மனசுல இருதயத்தை பதிக்கிறதுனா நமக்கு உலகத்துல சுடர் பிரகாசிப்போம், ஷைன் பண்ணுவோம், எல்லா காரியத்தை ஷைன் பண்ணுவோம், குறைகள் நிறைவாகும். மட்டுமல்ல, இப்போ ஒண்ணு தீமோத்தேயு நாலு ஐந்து ஒரு ஆகாரம் பரிசுத்தமாக்கப்படணும்னா படணும்னா அது தேவ வசனத்தினால் ஜெபத்தினாலும் பரிசுத்தமாக்கப்படும். ஜெபம் மட்டும் இல்ல, கூட சேர்த்து அவர் உன் அப்பத்தையும், இந்த வசனம் சொல்லணும், அவர் உன் அப்பத்தையும் தண்ணீரையும் ஆசீர்வதிப்பா, வியாதியை உன்னிலிருந்து விலக்குவே. அது கண்டிஷனும் உண்டு. ஆண்டவரே கர்த்தரையே சேவிக்கணும்னு ஒரு கண்டிஷன் உண்டு. ஒண்ணு தீமோத்தேயு நாலு ஐந்து இப்படியாக சொல்லுகிறது. ரெண்டு தீமோத்தேயு ஆறு எப்படி ஆறு இருபத்தி ஒன்பது சொல்லுகிறது, நான் கட்டப்பட்டிருக்கேன் சொல்லுகிறார். நான் கட்டப்பட்டு இந்த சுவிசேஷம் நான் கட்டப்பட்டுக்கிறேன், ஆனா தேவசனம் கட்டப்படவில்லை. அதை யாரும் படிக்கலாம். நம்ம பாண்டேஜ் இருந்தா கூட எந்த கஷ்டத்தினா தேவசனம் கட்டப்படவில்லை, இதை யார் வேணா படிக்கலாம். எபிரேயர் ஒண்ணு மூணு சர்வத்தையும் தம்முடைய வல்லமையுள்ள வசனத்தால் தாங்குகிறார். சர்வத்தையும் சர்வத்தையும் அந்த ஹோல் யூனிவர்ஸ் எப்படி தாங்குகிறார்? தம்முடைய வல்லமையில வசனம் வல்லமையுள்ளது. எப்படி அது அந்த யூனிவர்ஸே வார்த்தை இயேசுவான அந்த தேவன் இந்த யூனிவர்ஸே தம்முடைய வல்லமையினால வசனத்தினால தாங்குகிறார். யாக்கோபு ஒன்னு இருபத்தி ஒன்னு இப்படியாக சொல்லுகிறது, உங்கள் ஆத்துமாக்களை ரட்சிக்க வல்லமையுள்ளதாயிருக்கிற வசனத்தை சாந்தமாய் ஏற்றுக்கொள்ளுங்கள். ரட்சிப்பு தேவசனத்தின் மூலமாக வருகிறது. ஆத்துமா ரட்சிப்பு ஏன்னா நம்ம குறைவு என்ன ரட்சிக்கப்படலை, வீட்டுல யாருன்னா ரட்சிக்கப்படலாம், நம்ம தேவசனத்தை அவர்களுக்கு போதிக்கணும். மட்டுமல்ல தேவசனத்தை உறுதியாய் படித்துக் கொள்ள வேண்டும். அப்படியாக நாம வாழ்க்கையில ஜெயிக்க வேண்டும். எசேக்கியேல் பன்னெண்டு இருபத்தைந்து சொல்லுகிற நாம் சொல்றது என்ன, தேவசனம் வாக்குத்தத்தம் தா தாமதிக்கும் என்று சொல்லுகிறோம். ஆனா வேதம் என்ன சொல்லுகிறது? எசேக்கியேல் பன்னெண்டு இருபத்தஞ்சு, நான் கர்த்தர், நான் சொல்லுவேன், நான் சொல்லும் வார்த்தை நிறைவேறும், இனி தாமதியாதுன்னு சொல்லுகிறார். ஆனா நாம சொல்றது என்னது? தாமதிக்கும். ஆனா கர்த்தர் சொல்றது, நான் சொல்லுவேன், நான் சொன்னது யாவற்றையும் நிறைவேறும், வார்த்தை நிறைவேறும், இனி தாமதியாது. ஓசியா பதினாலு ரெண்டு சொல் சொல்லுகிறது, வார்த்தைகளை கொண்டு கர்த்தரிடத்தில் திரும்புங்கள்.
அப்படின்னா நம்ம வார்த்தைகளை படித்து அதன்படி கை கொள்ள வேண்டும். அப்ப மனம் திரும்புதல் உண்டாகும். மீகா ரெண்டு ஏழு. யாருக்கு இந்த வார்த்தைகள் நன்மை செய்யும்? செம்மையா, மீகா ரெண்டு ஏழு, செம்மையாய் நடக்கிறவனுக்கு என் வார்த்தைகள் நன்மை செய்யாதோ? யாருக்கு செம்மையாய் நடக்கிறதுக்கு என் வார்த்தைகள் நன்மை, அதன்படி கை கொண்டாதான் அந்த நன்மை வரும் நம்மளுக்கு. ஏன் வரல வரலன்னா அதுதான். மத்தேயு எட்டு ஆறு, அவர் அந்த ஆவிகளை தமது வார்த்தையினால் துரத்தி பிணியாளர்களை சுஸ்தமாக்கினார். இயேசுவானவர் சுவிசேஷ புத்தகத்துல மத்தேயு எட்டு பதினாறு, அந்த அசுத்த ஆவிகளாம் அவர் என்ன தொட்டு தொட்டு சுகமாக்கினாரா? இல்ல, அந்த அசுத்த ஆவிகளை தம்முடைய வார்த்தையினால் துரத்தினார். லேகியனாக பிசாசு கூட வந்தபோது அவர் என்ன தொட்டு நீ சுகமாக சொன்னாரா? இல்ல, அந்த வார்த்தை நான் போங்கள், அந்த பண்டிகைக்குள் போங்கள் சொன்னார். வார்த்தை தான், அந்த வார்த்தையை நம்ம பேசணும். இது ஸ்வாட் வேர்ட் வந்து காட் ஆஃப் வேர்ட் வந்து ஸ்வாட். ஒரு பட்டயம் எப்படி இருக்கும்? ரெண்டு பக்கம் இருக்கும், ரெண்டு பக்கம் இருக்கும். ஒரு பக்கம் ஆண்டவர் சொன்னது, மறுபக்கம் அவருடைய வார்த்தை தான் நம்ம சொல்றோம். எசேக்கியேல் முப்பத்தி ஏழாம் அதிகாரத்தை எசேக்கியேல் தீர்க்கதரிசி ஒரு பள்ளத்தாக்கில ஆவியனை கூட்டு கொண்டு போகிறார். அங்கே ஆவி ஆவிக்குள்ளாகி முழுக்க அந்த பள்ளத்தாக்கு முழுக்க உலர்ந்த எலும்புகள், உலர்ந்த எலும்புகள், பொடி பொடி அப்படியே தொட்டா பொடி பொடி ஆகிற உலர்ந்த எலும்புகள் இருக்குது. அப்போ தேவன் சொல்லுகிறார், நீ இந்த எலும்புகளை குறித்து தீர்க்க தரிசனம் சொல்லு, மனுக்குத்தினே தீர்க்க தரிசனம் சொல்லு, உயிரடையும்படி தீர்க்க தரிசனம் சொல்லு, சொல்லுன்னு சொல்ல ஒண்ணு இல்லை, என் வார்த்தை நீ சொல்லு, அதே தான் நம்ம சொல்லணும். அவர் வார்த்தை வேத வசனம் வாக்கு தத்தங்களை நாம் சொல்லி சொஸ்தமாக வேண்டும், பிரச்சனைகளை நாம் சொல்லி மேற்கொள்ள வேண்டும். அவர் வார்த்தை வல்லமை உள்ளது. யோவான் பதினஞ்சு ஏழு. இந்த வசனங்கள்லாம் எப்படி பரிபூர்ணமா நம்மளை வாசம் செய்யும். நீங்கள் என்னிலும் என் வார்த்தைகள் உங்களை நிலைத்திருந்தால் நீங்கள் கேட்டுக்கொள்வது எதுவோ அது உங்களுக்கு செய்யப்படும். எது செய்யப்படும்? நீங்கள் என்னிலும், நீங்க நான் சொன்ன வார்த்தைகளை நீ கீழ்ப்படியணும், என் வார்த்தைகளை உங்களில் நிலைத்திருந்தா அப்ப நான் உங்களுக்கு தேவையானது யாவற்றையும் நான் தருவேன். எபிரேயர் நாலு பன்னெண்டு தெளிவாக ஆண்டவர் சொல்லுகிறார் இந்த வார்த்தை. தேவனுடைய வார்த்தையை வார்த்தையானது ஜீவனும் வல்லமையும் உள்ளதாயும் இருதயமும் கருக்குள்ள எந்த பட்டய இருபுறமும் கருக்குள்ள எந்த பட்டயத்திலும் கருக்கானதையும் ஆத்துமாவை ஆவியும் கணுக்களையும் ஊனையும் பிரிக்கத்தக்க உருவ குத்துகிறதாயும் இருதயத்தின் நினைவுகளை நினைவுகளையும் யோசனைகளையும் வகையறுக்கிறதுமாய் இருக்கிறது. கருக்கான பட்டயம், கருக்கான பட்டயம், இதோட பெரிய பட்டயம் ஒன்றும் கிடையாதுங்க, உலகத்துல கிடையாது. நம் தேவசனம் போதும் எல்லாவற்றையும் முடிக்க.
புதிய ஏற்பாடுல மத்தேயு நாலு நாலுல பிசாசானவன் ஆண்டவர் இயேசுவானவரை சோதிக்க வரும்போது ஆண்டவர் இயேசுவானவர் பழைய ஏற்பாடு வசனங்களை தான் கோட் பண்றார். பிசாசானவன் வந்து சொல்லும், இந்த கல்லுகள் அப்பங்களாகும்படி செய்யும் என்று சொல்லுகிறான். அப்போ ஆண்டவர் என்ன சொல்லுகிறார்? மனுஷன் அப்பத்தினாலே மாத்திரமல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படும் ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்று எழுதி இருக்கிறதே. அந்த சோதனைகள் எல்லாத்தையும் ஆண்டவர் வார்த்தை வசனத்தை கொண்ட பழைய ஏற்பாடு வசனத்தை அவர் கோட் பண்றார். இயேசுவானதை கோட் பண்றார். நிறைய வசனங்கள் பழைய ஏற்பாடு இயேசுவானவரே கோட் பண்றார், வசனங்களை தான் கோட் பண்றார். ஏனென்றா ஒண்ணு பேதுரு ரெண்டு இருபத்தி மூணு இப்படியாக சொல்லுகிறது, அழிவுள்ள வித்தினாலே இல்ல, அழியாதது, அழிவில்லாத வித்தினாலே இல்ல, என்றென்றைக்கு நிற்கிடும் ஜீவனுள்ளதுமான தேவசனம் அழிவில்லாத வித்தினாலே மறுபடியும் ஜெனிப்பிக்கப்பட்டிருக்கிறது. தேவசனம் நம்மை மறுபடியும் பழைய வாழ்க்கையிலிருந்து புதிய வாழ்க்கைக்கு கொண்டு வரும். ஒன்னு பேதுரு இரண்டு இருபத்தஞ்சு, கர்த்தருடைய வசனமோ என்றென்றைக்கும் நிலைத்திருக்கும், உங்களுக்கு சுவிசேஷம் அறிவிக்கப்படுகிற வசனம் இதுவே. கர்த்தருடைய வசனம் அழியாது, வானம் பூமி ஒழிந்து போகும், என் வார்த்தைகளோ ஒழிந்து போவதில்லை. ஒழிந்து போகாதுமா. ஆத்மா ஆத்மா உயிர்ப்பிக்கும், வசனத்தை உயிர்ப்பிக்கும், வார்த்தை என்றென்றைக்கும் நிலைத்திருக்கும். அந்த ஆத்மா உயிரடைந்தாலும் ரட்சிக்கப்பட்டிருந்தா அந்த ஆத்மா கர்த்தரிடத்தில் உயிர் வாழும். தேவசனம் உயிர்ப்பிக்கும். வெளிப்படுத்தும் விசேஷம் மூணு எட்டு, உன் கிரியைகளை அறிந்திருக்கிறேன், உனக்கு கொஞ்சம் பலன் இருந்தும் நீ என் நாமத்தை மறுதலியாமல் என் வசனத்தை கை கொண்டபடியா இதோ திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைத்திருக்கேன், அதை ஒருவனும் பூட்ட மாட்டான். பூட்டியிருக்கா கதவுகள்? பூட்டியிருக்குதா? அப்ப என்ன செய்யணும்? நம்ம கொஞ்சம் பலன் இருந்தா கூட பரவாயில்ல, தேவ வசனத்தை கை கொள்ள வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில கட்டளைகள், நியாய பிரமாணங்கள் உபாகமம் முப்பதாம் அதிகாரத்துல சொல்லப்பட்டிருக்குது. என்னென்ன கட்டளைகளை செய்தா என்ன பரிபூர்ண நன்மை உண்டாகும், இதெல்லாம் நம்ம படிச்சாதான் அதெல்லாம் நம்மளுக்கு ஒரு ஜீவன் தரும். தேவ எந்த இடத்துல நமக்கு குறைப்பட்டு அதை நிறைவாகும், பிரச்சனைகள் தீரும், மாறும். தேவசனம் அப்படியே உறுதியா பற்றி கொள்ளுங்க உங்க வாழ்க்கையில. அப்படி அது ரெண்டு ரெண்டு தீமோத்தேயு மூன்று பதினாறு சொல்லுகிறது, வேத வாக்கியங்களாம் தேவ ஆவியினால் அருளப்பட்டிருக்குது. யாரால் அருளப்பட்டிருக்குது? தேவ ஆவியினால் அருளப்பட்டிருக்குது. சங்கீதம் பத்தொன்பது ஏழு, கர்த்தருடைய வேதம் குறைவற்றதும் ஆத்துமாவை உயிர்ப்பிக்கிறதும் ஆயிருக்கிறது. யார் ஆத்துமாவை உயிர்ப்பிக்கிறது உயிர்ப்பிக்கிறது வேதம் குறைவற்றது, உத்தமானது, சத்தியமானது. அவர் ஜெயித்தார், ஆண்டவர் ஜெயித்தார், உலகத்தை ஜெயித்தார். உலகத்தை உங்களுக்கு ஒரு உபத்திரம் உண்டு, ஆனால் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன்.
மட்டுமல்ல, சங்கீதம் நூத்தி பத்தொன்பது எழுதாம் சார், நானும் உம்முடைய வேதத்தில் மன மகிழ்ச்சியா இருக்கேன். தாவீது ராஜா பல்வேறு துன்பங்கள் போராட்டங்கள் அவங்களுடைய வாழ்வில் இருந்தது. ஒரு காலத்துல சவுல் ராஜா ஒரு மாமனார் தான், அவர் அனுதினமும் தாவீது ராஜாவை தேடிக்கொண்டிருந்தார். அவன் மகன் அப்சலோம் அவரும் துரத்துறார். ஒரு ராஜா அவரை துரத்துறார், அவர் எவ்வளவு மனம் அடைந்திருப்பார். ஆனா தாவீது ராஜா சொல்லுகிற அந்த ராஜா அந்த சங்கீதத்துல சொல்லுகிற, நானும் அப்படி வேதத்தை மனமகிழ்ச்சியா இருக்கேன். எனக்கு முழுக்க துன்பமா தான் இருக்கும், தினநட்டு போக முடியாத எனக்கு சோர்ந்து போகிற நிலைமை. ஆனால் வேதத்தில் மன மகிழ்ச்சி, அந்த வேதம் தான் அவருக்கு மன மகிழ்ச்சியை கொடுத்திருக்கிறது. நான் பிழைத்திருக்கபடி உன் இரக்கங்கள் எனக்கு கிடைப்பதாக, உன் உம்முடைய வேதம் என் மன மகிழ்ச்சி. எழுபத்தி ஏழாம் வசனம், சங்கீதம் நூத்தி பத்தொன்பது எழுபத்தி ஏழாம் வசனம் இருக்குது. உடைய வேதம் இவ்வளவு போராட்டம் இருந்திருக்காம இவ்வளவு துரத்துதல் நான் பிழைத்திருக்க முடியும், உடைய இரக்கங்கள் எனக்கு கிடைப்பதா, உடைய வேதம் தான் மன மகிழ்ச்சி. எழுபத்தி ரெண்டு சொல்ற இந்த வசனம், அநேகமாயிரம் பொன்வெளியை பார்க்கிற உடைய விளம்பின வேதமே எனக்கு நலம். எல்லா பொண்ணும் முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தை தேடுங்க, அப்பொழுது இவெல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கும். அதான் இந்த ரீசன், இந்த வசனத்தின் அர்த்தம். பொன்வெளியை அதை விட இந்த பொன்வெளியை விரும்புறதை பார்க்கிலும் உடைய வேதம் எனக்கு மழு மன மகிழ்ச்சியா இருக்கிறது. அது இல்லாம நம்ம துக்கம் துக்கம் மேற்கொண்டு வரனா எழுபத்தி மூணாம் வசனம், இந்த வேதம் என் மகிழ்ச்சியா இருந்தால் என் துக்கத்தில் மனமகிழ்ச்சியா இராதிருந்தால் நான் என் துக்கத்தில் அமிழ்ந்து போயிருப்பேன், அழிந்து போயிருப்பேன். அதெல்லாம் அவர் சொல்றார், எவ்வளவு வேதனையில சொல்றார். கர்த்தருடைய வசனம் தான் என்னை தேற்றுது. அவர் இறக்கு துக்கத்தில் அழிந்து போயிருப்பேன், இல்லைன்னா துக்கத்திலே அழிந்து போயிருப்பேன், துன்பத்திலே அழிந்து போயிருப்பேன். உங்களுடைய நூத்தி பத்தொன்பது நூத்தி நூத்தி நாற்பத்தி உங்களுடைய நீதி நித்திய நீதி, உங்களுடைய வேதம் சத்தியம், ஒரு வார்த்தை மாறாது. அந்த கத் ஒரு என் வசனத்துல ஒன்று எடுத்து போட்டால் அவன் பங்கை நான் எடுத்து போடுவேன். வெளிப்படுத்தின விசேஷம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டது. நீதிமொழிகள் இருபத்தெட்டு ஒன்பது, வேதத்தை கேளாதன்னா என்ன ஆகும்? வேதத்தை கேளாதபடி தன் விளக்குற தன் செவியை விளக்குகிறவனுடைய ஜெபமும் அருவருப்பானது. நம்ம வேத வசனம் எங்க சொன்னாலும் ஏற்றுக்கொள்ளணும், ஏற்றுக்கொள்ளணும். நம்ம வேதத்தை அந்த விளக்கத்தை புரிந்து கொள்ள வேண்டும். நம் ஜனங்கள் அறியாமல் நான் சங்காரமாகிறான். ஏன் அறியாம? நம்ம வேத வசனத்தை புரியாததுனால, அறியாததுனால தான், படிக்காததுனால தான் நம் மனம் மாறுவோம். லூக்கா பதினாறு எழுபத்தி ஏழு, ஒரு வேதத்தில் வேதத்தில் ஒரு எழுத்தின் உறுப்பு அவமாய் போவதை பார்க்கல, வானம் பூமி ஒழிந்து போவது எளிதாய் இருக்கும். ஒரு எழுத்து கூட ஒரு உறுப்பு கூட ஒழிந்து போகாதுங்க. அப்ப அந்த வார்த்தையை நம்ம எவ்வளவு புடிச்சு கொள்ளணும், எவ்வளவு புடிச்சு கொள்ளணும். நாம் இந்த வசன வச நம் நடைகளை சீர்படுத்துவோம். சங்கீதம் நூத்தி ஏழு இருபது, நம் நோய்கள் வியாதிகள் பல எதுனாலும் பரவாயில்ல, ஒரு வசனத்தை அனுப்புறார். நூத்தி ஏழு இருபது, அவர் தமது வசனத்தை அனுப்பி அவளை குணமாக்கி அவர்களை அழிவுக்கு தப்புவிக்கிறார். எதை அனுப்புறார்? வசனத்தை அனுப்புறார், குணமாக்குகிறார். அந்த வசனம் குணமாக்குது, அவர்களை அழிவுக்கு குணமாக்குது. வசனத்தை அனுப்புகிறார், அவளை குணமாக்குது அந்த வசனம், அவளை அழிவுக்கு தப்புவிக்கிறார். நாமும் இப்படியே ஒவ்வொரு பிரச்சனையிலும் தப்புவித்து வர வேண்டுமாய் ஜெபிக்கிறோம் ஜெபிக்கிறோம். இந்த வசனத்தை பிடிச்சி கிளைம் பண்ணணும், கிளைம் பண்ணணும். ஒவ்வொரு வசனத்தையும் நம்ம கிளைம் பண்ணி விடுதலை அடையணும். குழந்தைகள் இல்லையா, பெற பண்ணுகிற ஆகிய நான் பெற பண்ணாதிருப்பேனோ, பிரசவிக்க பண்ணுகிறவராகிய நான் பிரசவிக்க பண்ணாதிருப்பேனோ என்று என் தேவன் சொல்லுகிறார். ஏசாயா அறுபத்தி ஆறு ஒன்பதாம் வசனம் எப்படியாக சொல்லுகிறது. பலவீனமா அவர் தாமே நம்முடைய பலவீனங்களை ஏற்றுக்கொண்டு நம்முடைய நோய்களை தூக்கி சுமந்தார். மத்தேயு எட்டாம் அதிகாரம் பதினேழாம் வசனம் இப்படி சொல்லுது. இந்த மாதிரி வசனங்கள்லாம் நம்ம பிடிச்சு கொள்ளணும். பிடித்துக்கணும்னா உலகத்தை சுடர் வலை போல் பிரகாசிப்போம். அவருடைய வசனத்தை நிலைத்திருந்தால், கை கொண்டால் கர்த்தர் நம்மளை உயர்த்துவார், உயர்த்துவார். நீங்கள் யாரும் இந்த வேத வசனங்களை ராஜா உங்களுடைய வாழ்க்கையில ஏற்றுக்கொள்ளுங்க. தெரியாதவர்களுக்கும் நீங்கள் அறி அறிமுகப்படுத்துங்க. வாக்குத்தத்த வாசம் ஏசாயால இருக்குது, அதெல்லாம் பிடித்து கொள்ளுங்க. இயேசுவான நடப்பித்த எல்லா அவர்களுடைய பின்பற்றுங்க. இயேசுவான நடந்த நடைகளை பின்பற்றுங்க. அடிப்படையிலிருந்து தொடங்குங்க, முதல்ல இருந்து தொடங்க, உறுதியாய் பற்றி கொள்ளுங்க. கர்த்தர் உங்களை இந்த வார்த்தைகளை, இந்த வசனங்களை ஆசீர்வதித்து காப்பாராக. ஆமென்.